இயற்கையின் சக்தியாம் அன்னை பராசக்தியினுடைய பாதம் பணிந்து சிவப்பரம்பருடைய குருவருளையும் திருவருளையும் நெஞ்சகத்தே நிறுத்தி ஆரா தமிழ் தொலைக்காட்சி நேயர்களுக்கும் அடியனுடைய பணிவன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். சைவ சமயத்தினுடைய இந்த மங்கள சடங்குகள் தொடர் சொற்பொழிவினுடைய வரிசையிலே இன்றைய இந்த நற்பொழுதிலே சிவப்பரம்பருடைய திருவருள் கருணையின் காரணமாக மங்கள சடங்குகளில் மங்கள கருமங்களில் முக்கிய கவனத்திற்குரியவை என்ற விடயத்தை நாங்கள் இந்த வேளையிலே பார்ப்போம். இந்த மங்கள சடங்குகள் மங்கள கருமங்களில் தவறு களைதல் என்ற விடயத்தை இந்த வேளையிலே நாங்கள் சிந்திக்க வேண்டும். என்ன விடயங்களை நாங்கள் தவிர்க்க வேண்டும், என்ன விடயத்தை நாங்கள் கவனத்தில் கொள்வதனூடாக இந்த விடயத்தை தவிர்ப்பதனூடாக இந்த மங்கள சடங்குகள் பயனுடையவையாக இருக்கும் என்பதை நாங்கள் இந்த வேளையிலே சிந்திக்கலாம். இந்த மங்கள சடங்குகளை நாங்கள் நடாத்துகிற பொழுது குறிப்பிட்ட முகூர்த்த நேரத்தில் அவ்வ கருமங்களை செய்ய வேண்டும். எங்களுடைய பஞ்சாங்க அடிப்படையிலே அங்கே நல்ல நேரம், அந்த செயற்பாட்டுக்குரிய நேரம், அந்த கர்மங்களை ஆற்றுவதற்குரிய நேரம் என்று இருக்கிறது. திருமண சடங்கு என்றால் இந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே இருக்க வேண்டும். காது குத்துதல், பல் பல்லு கொழுக்கட்டை கொட்டுதல், அல்லது குழந்தையை தொட்டிலில் தொட்டில் ஆட்டுகிற நிகழ்வு, அல்லது நாமகரணம், அல்லது திருமண சடங்கு, பூப்புனித நீராட்டு விழா, இந்த நல்ல காரியங்களுக்கெல்லாம் ஒரு சுப நேரம் என்று ஒன்று பஞ்சாங்கத்திலே இருக்கிறது. குறிப்பிட்ட நேர இடைவெளிக்குள்ளே அந்த நேரம் இருக்கிறது. அந்த குறிப்பிட்ட முகூர்த்த நேரத்தில் அந்த கருமங்களை ஆற்றுவதை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அங்கே மாங்கல்ய தாரணம், இந்த திருமண சடங்குகள்ல இந்த மாங்கல்ய தாரணம் இல்லற வாழ்வியல்ல ஒருவனுடைய வாழ்க்கை நிலைப்பதற்கு அடிப்படை இந்த மாங்கல்யம் என்று சொல்லப்படுறது. மாங்கல்ய பாக்கியம் இருந்தால் அந்த பெண் மாங்கல்ய கயிற்றோடு இருப்பாள். கணவன் நீண்ட காலம் உயிரோடு வாழ்வான். அந்த இல்லறத்திலே எந்த குறையும் இல்லாது வாழ்கிறார்.
இந்த மாங்கல்ய தாரணம் குறிப்பிட்ட முகூர்த்த நேரத்தில் முன்னரை பகுதியில் நடைபெறக்கூடியதாக முயற்சிகள் தொடர வேண்டும். ஏழு மணி தொடக்கம் ஒன்பது மணி வரை உள்ள காலம் என்றால் அந்த ஏழு தொடக்கம் எட்டு மணிக்குள்ள காலத்திற்குள் நாங்கள் நிறைவு செய்ய வேண்டும். ஏனென்றால் தொடங்குகிற பொழுது சில வேளை நேரம் பிந்தினால் அந்த ஒன்பதை தாண்டினால் அந்த முகூர்த்த நேரம் என்பது நிறைவடைந்து விடுகிறது. அதற்குள் மாங்கல்ய தாரணம் செய்து எந்த பலனும் இல்லை. இல்லறத்தில் பல துன்பங்களை நாங்கள் அனுபவிப்பதற்கும் இது செயற்பாடாக இருக்கிறது. அந்த வகையிலே அந்த குறிப்பிட்ட முகூர்த்த நேரத்தின் முன்னரை பகுதியில் நடைபெறக்கூடியதான அந்த முயற்சிகள் தொடர வேண்டும். இந்த கிரியைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவற்றை விளங்கி கொண்டு ஒவ்வொரு கருமத்திலும் அக்கறையுடன் செயற்பட வேண்டும். இந்த திருமண கிரியையோ அல்லது பூப்புன நீராட்டு விழாவோ அல்ல குழந்தையினுடைய தொடக்க கழிவோ தொட்டில் ஆட்டுகிற நிகழ்வோ இப்படியான அந்த சடங்குகளிலே அங்கே நடைபெறுகிற கிரியைகளுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அந்த கிரியைகள் பற்றி எங்களுடைய வயது மூத்தவர்களிடம் அறிந்து கொள்ள வேண்டும். அங்கே கிரியை நடாத்துகிற குருவானவரிடத்திலே அது பற்றி அறிந்து அதனுடைய பூரண செயற்பாட்டுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்து அதனை விளங்கி கொண்டு ஒவ்வொரு கருமத்தையும் சரியாக, சரியான பொருட்கள், சரியான நேரம், சரியான குருமூலம், சரியான பெரியவருடைய ஆசீர்வாதத்தோடு நாங்கள் செய்வதிலே அக்கறையாக செயற்பட வேண்டும். இந்த மணமக்கள் கிரியைகளை பற்றியும் விளக்கத்தை பற்றியும் முன்கூட்டியே அறிந்து கொள்ள வேண்டும். இந்த திருமணமாகிற ஆண் பெண்கள் இந்த திருமணச் சடங்குடைய கிரியைகள் பற்றி முன்கூட்டியே அறிந்து விளக்கம் பெற்று இருந்தால் அந்த கிரியைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதனுடைய ஆழமான தத்துவம் உணர்ந்து அதன் செயற்பாடுகள் சார்ந்து அவர்கள் அங்கே நடந்து கொள்ள முடிகிறது. இந்த திருமணமானவர் ஆக இருக்கிற ஆண் பெண் அந்த மணமக்கள் இந்த திருமண கிரியையுடைய சடங்கு பற்றி திருமணத்திற்கு முன்பு அறிந்திருக்க வேண்டும். என்னென்ன விடயங்கள் முக்கியமாக இருக்கிறது, என்னென்ன கிரியைகள் நடைபெறுகிறது என்பது அறிந்திருக்க வேண்டும். இந்த திருமண மண்டபத்திற்கு வருகை தந்திருப்போர் வீண் கதைகளை தவிர்த்து அங்கே நடைபெறும் கிரியைகளை அக்கறையுடன் அவதானித்து மணமக்களின் நல்வாழ்வை வேண்டி வாழ்த்தி கொண்டிருக்க வேண்டும். இன்றைக்கு பல மண்டபங்களிலே வீண்கதை கதைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த பலர் கூடி ஊர் புதினம் பேசுவதும் அல்லது பிற விடயங்களை பேசுவது ஒரு இடமாக இந்த விழாக்கள் நடைபெறுகிற இடங்கள், மங்கள காரியங்கள் நடைபெறுகிற இடங்களை பலர் பயன்படுத்துவது தவறு. அங்கே வந்திருப்பவர்கள் அவர்களை வாழ்த்த வந்திருப்பார்கள். பிற வார்த்தை பேசக்கூடாது. அந்த கிரியைகளை அவதானித்து அவர்களை மனப்பூர்வமாக வாழ்த்தி கொண்டிருக்க வேண்டும். அங்கே திருமண கிரியைகளுக்கு பயன்படுத்தப்படுகிற எல்லா பொருட்களும் அந்த உபர உபகரணங்கள் அல்ல, அந்த கிரியைகளுக்காக பயன்படுத்தப்படுகிற தேங்காய், மஞ்சள், அந்த அருகு, அரிசி, அந்த அப்படி திருமணத்திற்கு பயன்படுத்துகிற பொருட்கள் புதியனவாகவும் தூய்மையானதாகவும் முன் பயன்படுத்தப்படாதவையாகவும் இருக்க வேண்டும். இன்றைக்கு நாங்கள் நேர சுமை, பணிச்சுமை என்று சில பொருட்களை நாங்கள் அந்த நடாத்துகிறவர்களே விட்டு விடுகிறோம். காசை தொகையாக கட்டிவிட்டு நீங்களே அனைத்தையும் வாங்குங்கள் என்று. அது தவறு. ஏனென்றால் ஏற்கனவே பயன்படுத்திய பொருட்களை மீண்டும் மீண்டும் பயன்படுத்துகிற ஒரு துர்ப்பாக்கியமான நிலை சில சமூகத்தினரால் அங்கே நடத்தப்பட்டு வருகிறது. அதன் காரணமாக அந்த திருமணத்துக்கு பயன் கிரியைகளுக்காக பயன்படுத்த திருமணம் ஏனைய கிரியை சடங்குகளிலே பயன்படுத்தப்படுகிற பொருட்கள் புதியனவாக இருக்க வேண்டும், அத்தோடு தூய்மையானதாக இருக்க வேண்டும், முன் பயன்படுத்தப்படாதவையாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்படும். அடுத்து இந்த சடங்குகள், மங்கள சடங்குகள் வரிசையிலே பெரும் தடையாக இருப்பவர்கள் இந்த புகைப்பட பிடிப்பாளரும் வீடியோ படப்பிடிப்பு அவர்களே இன்றைக்கு சடங்குகளை நடாத்துபவர்களாக மாறியிருக்கிற ஒரு துர்ப்பாக்கிய நிலை எங்களுடைய சமூகத்தினுடைய ஒரு சாபக்கேடான நிலையாக இருக்கிறது. இந்த புகைப்படம் பிடிப்போர், வீடியோ படப்பிடிப்பாளர் எந்த வகையிலும் கிரியைகளுக்கு தடையின்றியும் யாருக்கும் இடைஞ்சலின்றியும் தன்னுடைய கருமத்தை செய்தல் வேண்டும். ஏனென்றால் அவர்கள் இன்றைக்கு பலருக்கு கட்டளையிடுகிறார். அவர்களுடைய கட்டளை கிடைத்தால் தான் மாங்கல்யத்தை கூட அங்கே மணமகன் கட்ட முடிகிறது. அந்த சுப முகூர்த்தம் அங்கே பார்க்கப்படுவதில்லை. அவர்கள் எப்போது சொல்லுகிறார், அவர் ரெடி என்றால் இங்கே தாலியை கட்ட வேண்டிய நிலைக்குள்ளே வருகிறார்கள். அங்கே வருபவர்கள் யாருக்கும் தடையின்றி இடையூறின்றி இடைஞ்சலின்றி தங்களுடைய கர்மங்களை ஆற்ற வேண்டும். இயல்பான செயற்பாடுகளை படமாக்குவதே உத்தமமாகும். இங்கே செயற்கைத்தனமான புகைப்பட பிடிப்புகள் இந்த மங்கள சடங்குகளை நடாத்துகிறார்கள். அங்கே அந்த மிக்சிங் என்ற போர்வையிலே, ஏதோ படக்கலவை என்ற போர்வையிலே வாழ்வியல் யதார்த்தத்திற்கு புறம்பான விடயங்களை எல்லாம் அங்கே படமாக்கி கொண்டிருக்கிறார். இந்த திருமணம் முடிந்தவுடன் திருமண பதிவு வைத்தலே பொருத்தமானது என்று சொல்லப்படுகிறது. வேண்டாத செலவுகளையும் வீண் சிரமத்தையும் தவிர்க்க இது வாய்ப்பளிக்கும் என்று சொல்லப்படுகிறது. இன்றைக்கு பலர் முன்னமே பதிவு திருமணம் செய்துவிட்டு மீண்டும் திருமண சடங்குகளை செய்கிறார். திருமணம் அன்று பதிவு சடங்கு நடாத்தினால் அந்த வேண்டத்தகாத செலவுகளையும் வீண் சிரமத்தையும் தவிர்க்க இது வாய்ப்பளிக்கும் என்று சொல்லப்படுகிறது. அந்த மாலை மாற்றுதல், மோதிரம் மாற்றுதல், பால் அருந்துதல், ஆராத்தி எடுத்தல், விருந்துண்ணல் முதலிய நிகழ்ச்சிகளை மாங்கல்ய தாரணத்தின் போது நிகழ்ந்தமையால் இங்கே இடம்பெற வேண்டியதில்லை என்று சொல்லப்படுற அந்த பதிவு திருமணத்தின் போது அவை தேவையில்லை. இன்றைக்கு சிலர் அதை செய்கிறார்கள், ஆராத்தி எடுக்கிறார்கள், மாலை மாற்றுகிறார்கள். இதெல்லாம் இந்த மாங்கல்ய தாரணத்தின் போது நடந்தால் இங்கே தேவையில்லாத ஒரு செயற்பாடு என்று எங்களுடைய சாஸ்திரம் முறைக்கு அது முரணான செயற்பாடாக இருக்கிறது. அந்த மீண்டும் மீண்டும் இவை நிகழ நேர்ந்தால் அவை அர்த்தமற்றவை என்று உணரப்பட்டுவிடும். அங்கே நம்பகத்தன்மை இழப்புக்கும் அங்கே வாய்ப்பளிப்பதாக முடியும். இங்கே சீதனம் வாங்கிக் கொண்டு திருமணம் செய்வது சிறுமையானது. முந்தையோர் தேடி வைத்த பொருளையோ சீதனப் பொருளையோ நம் வாழ்விற்காக பயன்படுத்துவது தன்மானத்துக்குரியதாக. அவை இருப்பின் தம் பிற சந்ததியினருக்காக பாதுகாத்தல் வேண்டும். அப்படி சீதனம் வாங்கினால் அதை எதிர்கால சந்ததிக்காக அதை பாதுகாக்க வேண்டும். சிலர் சீதனம் வாங்கி அந்த காசிலேயே திருமணத்தை நடாத்துகிறார். அது எல்லாம் தன்மானத்திற்கு ஒரு இழுக்கான செயற்பாடாக இருக்கிறது. தாம் தாமே உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பிலும் வாழக்கூடாது. அங்கே நாயகனும் நாயகியும் ஒருமைப்பாடுடைய மனத்தவர்களாகி அங்கே தாம் தாமே உழைத்து மனம் நெகிழ்ந்து வாழும் வாழ்வும் முனைப்பு பெற வேண்டும். அதுவே தாமும் வாழ்ந்து மற்றவர்களையும் வாழ வைக்கும் சீரிய வாழ்வாகும். இது அனைவரும் சிந்திக்க வேண்டிய ஒன்று என்று நாங்கள் இந்த வேளையிலே சிந்திக்கலாம் நினைக்கிறேன். இந்த மங்கள கர்மங்களிலே குறிப்பாக ஒருவனுடைய வாழ்வியல்ல இந்த இல்லற வாழ்வுதான் முக்கியமாக இருக்கிறது. வாழ்வியல்லே கர்மமாற்றுவதற்கு முக்கியமான காலம் இல்லற காலம். இந்த இல்லற வாழ்விலே தானும் வாழ்ந்து தன் சமூகம் வாழ பணியாற்றுகிறான். தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தான் ஒன்றாங் ஐம்புலத்தார் ஓம்பல் தலை என்று வள்ளுவர் சொல்ல இல்லற வாழ்க்கை முக்கியமாக இருப்பதன் காரணத்தினால் இந்த திருமண சடங்குகளிலே பின்வரும் விடயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும். இங்கு ஏற்படுகிற தவறுகளை களைய வேண்டும் என்ற சிந்தனை இந்த வேளையிலே சிந்தித்துக் கொண்டு இந்த மங்கள சடங்குகள் வரிசையிலே அந்த மங்கள கர்மங்களின் போது செய்யத்தகாத செயற்கள், குறிப்பாக இந்த திருமண சடங்கின் பொழுது செய்யத்தகாத செயல்கள் பற்றி நாங்கள் சிந்தித்திருந்தோம். அடுத்தொரு ஒலிப்பதிவிலே இந்த மங்கள கிரியைகளுக்கு பயன்படுத்தப்படுகிற இந்த பொருட்களும் அது சார்ந்த விளக்கங்களையும் நாங்கள் சிந்திக்கலாம் என்று இந்த வேளையிலே தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் சிவப்பரம்புடைய திருவருள் கிடைக்க பிரார்த்தித்து சந்தர்ப்பத்திற்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி.